Praise the Lord. இன்றைய வேத தியானம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமான்களுடைய பாதை எளிதான பாதை இல்லை. அவங்க துன்மார்க்கருடைய பாதையில் நடப்பதும் இல்லை. அவங்களுக்கு வர சோதனைகள் மத்தியில, உபத்திரவங்கள் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில கர்த்தர் அவங்களை வெளிச்சமாய் வைத்திருக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. கர்த்தர் ஒளியாய் இருக்கிறார். ஒளியானது கடந்து வரும்போது இருளுக்கு இடையும் இல்லை. உபத்திரவங்கள் மகிமையை கொண்டு வரும். மகிமை கர்த்தரை வெளிப்படுத்துகிறது. கர்த்தர் நம்மிடத்திலிருந்து வெளிப்படும் பொழுது நம்மளை பிரகாசிக்க செய்கிறார். அந்த வெளிச்சத்துக்குள்ள நீங்க கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.